வணக்கம். Ithazh TNTR செய்திகள் வாசித்து வழங்குபவர் அனுசுஜா ஆனந்தரூபன். வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வு என்ற பெயரில் மரணித்த விடுதலை புலிகளை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நினைவு கூர்கின்றார்கள். எனவே அங்கு இனிமேல் எந்த ஒரு நினைவேந்தல் நிகழ்வுக்கும் அனுர அரசு அனுமதி வழங்கக்கூடாது. எமது இந்த கோரிக்கையை அனுர அரசு புறக்கணித்தால் அதற்கு எதிராக தெற்கில் நாம் மக்களை அணிதிரட்டி போராடுவோம் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறும்போது, இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தான் தமிழர்கள் சிறைந்து வாழ்கின்றார்கள். அங்கு அவர்கள் கட்டுப்பாடு இல்லாமல், சட்டங்களுக்கு மதிப்பளிக்காமல் தாம் நினைத்த மாதிரி வாழ்கின்றார்கள். வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வு என்ற பெயரில் மரணித்த விடுதலை புலிகளை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நினைவு கூர்கின்றார்கள். கடந்த 27ஆம் திகதி கடும் மழை வெள்ள அனர்த்தங்களுக்கு மத்தியிலும் வடக்கு கிழக்கில் வாழும் தமிழர்கள் மாவீரர் நாள் நிகழ்வில் பங்கேற்றுள்ளார்கள். இது தெற்கில் வாழும் சிங்கள மக்களை கொதிப்படையச் செய்யும் நடவடிக்கையாகும். தமிழ் மக்களின் பார்வையில் மாவீரர்கள் யார்? அவர்கள் இலங்கை இராணுவத்துக்கு எதிராக ஆயுதமேந்தி போராடி மரணித்த விடுதலை புலிகளாவர். நாட்டை அழித்த சிங்கள மக்களை கொடுமைப்படுத்திய அந்த பயங்கரவாதிகளை எப்படி நினைவேந்தலாம்? நாட்டின் சட்டத்தின் பிரகாரம் பயங்கரவாதிகளை நினைவேந்த அனுமதி இல்லை. எனவே மாவீரர் நாள் நிகழ்வுக்கு அனுர அரசு ஏன் அனுமதி வழங்கியது? தமிழ் டயஸ்போராக்களுக்கு பயந்து அனுர அரசு செயற்படுகின்றதா? வடக்கு கிழக்கில் இனிமேல் எந்த ஒரு நினைவேந்தல் நிகழ்வுக்கும் அனுர அரசு அனுமதி வழங்கக்கூடாது. எமது இந்த கோரிக்கையை அனுர அரசு புறக்கணித்தால் அதற்கு எதிராக தெற்கில் நாம் மக்களை அணிதிரட்டி போராடுவோம். வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு மாவீரர் நாள் நிகழ்வுக்கு அனுமதி வழங்குவதுதான் நல்லிணக்கம் அல்ல என்பதை அனுர அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். சீன தூதுவர் தமிழ் தேசியத்தை குழப்பிவிடும் வகையிலும் தமிழ் மக்களின் பேரவாக்களுக்கு எதிராகவும் கருத்துரைக்க கூடாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு அண்மையில் வந்திருந்த சீன தூதுவர் தேர்தல் முடிவுகளை வரவேற்றிருந்தார். வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்தியை ஆதரித்திருப்பது வரவேற்கத்தக்கது. இந்த மாற்றத்தை வரவேற்கின்றோம். நல்லிணக்கத்தை நோக்கிய பயணத்துக்கு தமிழர்கள் ஒரு சமிஞ்சையை வெளிப்படுத்தியுள்ளனர் என்றவாறாக சீன தூதுவர் தெரிவித்திருந்தார். தூதுவரின் இந்த கருத்துக்களையே நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கண்டித்துள்ளார். முல்லைத்தீவு கடற்கரையில் நேற்று சுனாமி எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டதால் மக்கள் பதற்றமடைந்துள்ளனர். முல்லைத்தீவு கடற்கரையை அண்மித்த பகுதிகளில் சுனாமி எச்சரிக்கை இயந்திரங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அந்த எச்சரிக்கை இயந்திரங்களில் இருந்தே இவ்வாறு ஒலி எழுப்பப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சுனாமி வருகின்றதோ என்று மக்கள் அச்சமடைந்துள்ளனர். எனினும் அது சுனாமி அலையால் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை அல்ல என்றும் வட்டுவாகல் கடற்படை தளத்தில் மேற்கொள்ளப்பட்ட பயிற்சி ஒத்திகையால் எழுப்பப்பட்ட ஒலி என்றும் மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுனாமி எச்சரிக்கைக்கு நிகரான ஒலி எழுப்பி பயிற்சியை மேற்கொள்ளும் போது அது தொடர்பில் பொதுமக்களுக்கு முன்கூட்டிய அறிவுறுத்தல் வழங்கப்பட வேண்டுமென்றும் கடற்படையினர் மக்களை தேவையற்ற விதத்தில் பதற்றமடைய வைக்கக்கூடாது என்றும் பொதுமக்கள் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளனர்.
மகாவலி கங்கை ஆற்றுப்படுகை மற்றும் தெதுரு ஓயா ஆற்றுப்படுகைக்கு வழங்கப்பட்டுள்ள வெள்ள அபாய எச்சரிக்கை அறிவிப்பை அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு நீட்டிக்க நீர்ப்பாசன திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் காரணமாக அந்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களும் அந்த பகுதி வழியாக வீதிகளில் பயணிக்கும் வாகனச்சாரதிகளும் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதேவேளை ஹெட்டோ ஓயாவை அண்மித்த பகுதிகளில் விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை அறிவிப்பை நீக்குவதற்கு நீர்ப்பாசன திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நாடளாவிய ரீதியில் மழை வீழ்ச்சி நிலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் மற்றும் ஆறுகளின் நீர் மட்டங்களில் ஏற்படும் மாற்றங்கள் தொடர்பில் நீர்ப்பாசன திணைக்களம் தொடர்ந்து அவதானம் செலுத்தி வருகின்றது. இதன் காரணமாக வெள்ள நிலைமை ஏற்பட்டால் முன் அறிவிப்பு வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தனது அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளது. ரஷ்ய உக்ரைனிய போரில் கொல்லப்பட்ட 500க்கும் மேற்பட்ட உக்ரைனிய வீரர்களின் உடல்களை ரஷ்யா திருப்பி அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் ரஷ்ய போரில் பலர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் இரு தரப்பிலிருந்தும் முதல் மாதத்திலிருந்து உடல்கள் அனுப்பப்படுவதுடன் போர்க்கைதிகள் சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படுகின்றனர். இதற்கமைவாக 500க்கும் மேற்பட்ட வீரர்களின் உடல்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கொல்லப்பட்டவர்கள் உக்ரைன் வீரர்கள் என்றும் அவர்களில் பெரும்பாலானோர் கிழக்கு டொனெஸ்க் பிராந்தியத்தில் இறந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போர்க்கைதிகளின் சிகிச்சைக்கான கீவ்வின் ஒருங்கிணைப்பு தளம் கூறும்போது, போரில் கொல்லப்பட்ட 502 பாதுகாவலர்களின் உடல்கள் உக்ரைன் அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்பட்ட பகுதிக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. அதில் 397 உடல்கள் போர் தீவிரமான டொனெஸ்க் பகுதியில் இருந்து திருப்பி அனுப்பப்பட்டன. சர்வதேச செஞ்சிலுவைச் சங்கத்தின் உதவிக்கு நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளது. மேலும் கிழக்கு லுஹான்ஸ்க் பிராந்தியத்தில் இருந்து 24 பேரும் தெற்கு ஜபோர்ஜியா பகுதியில் இருந்து 64 பேரும் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் 17 பேர் ரஷ்ய பிராந்தியத்தில் உள்ள பிணவரைகளில் இருந்து திருப்பி ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் உடல்கள் தடயவியல் மருத்துவ பரிசோதனைக்கு எடுத்துச் செல்லப்படும் என்றும் நிபுணத்துவ நிறுவனங்களுடன் சேர்ந்து இறந்தவர்கள் விரைவில் அடையாளம் காணப்படுவார்கள் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. எனினும் ரஷ்யா அதன் பங்கிற்கு அந்நாட்டு வீரர்களின் உடல்களை திரும்பப் பெறுவது தொடர்பில் எந்தவித அறிவிப்பும் விடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் குடிவரவு மற்றும் அகதிகள் கோரிக்கை நடைமுறைகளில் மேலும் மாற்றங்கள் பலவற்றை அந்நாட்டின் குடிவரவு அகதிகள் விவகார அமைச்சர் மார்க் மில்லர் அறிவித்துள்ளார். இந்த முன்மொழிவுகள் எதிர்வரும் வாரங்களில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். அண்மையில் கனடிய மத்திய அரசாங்கம் நிரந்தர வதிவிட உரிமையாளர்கள் தொடர்பில் பல்வேறு கடுமையான நடைமுறைகளை அறிமுகம் செய்திருந்தது. குறிப்பாக தற்காலிக பணியாளர்களுக்கு வழங்கப்படும் உரிமைகள் தொடர்பிலும் கடுமையாக்கப்பட்ட சட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டன. இந்நிலையில் கனடாவில் அகதிகள் கோரிக்கையாளர் ஒருவரின் விண்ணப்பம் பரிசீலனை செய்வதற்கு 44 மாதங்கள் சராசரியாக எடுத்துக் கொள்ளப்படுகின்றது என கனடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கனடிய அகதிகள் கோரிக்கை நடைமுறை உரிய முறையில் செயற்படுத்தப்படவில்லை. எனவே இந்த முறையில் மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும் எனவும் சில மாற்றங்களை அறிமுகம் செய்ய வேண்டி உள்ளதாகவும் மில்லர் மேலும் தெரிவித்தார். இவை இதழ் டிஎன்டிஆரின் இன்றைய செய்திகள். மீண்டும் எமது செய்திகளை நாளை நேயர்கள் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.